அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு Janaka மகாராஜாவை பத்தி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீதையோட அப்பா தாங்க Janaka மகாராஜா. அவர் என்ன பண்ணாரா, பெரிய ஞானம் பொருந்தியவர் அவரு. ஆனாலும் அவர் தொடர்ந்து ஞானத்தை தெரிந்து கொள்வதில் அவருக்கு ரொம்ப நாட்டம் அதிகம். அதனால என்ன பண்ணுவாரு அவரு, யாரையாவது அழைத்து தனக்கு ஞானத்தையும் அறிவையும் கற்றுத்தர வேண்டும்னு கேட்பார். அந்த மாதிரி ஒரு தடவை அவருடைய அரசவைக்கு அஷ்டவக்கிரர் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். அஷ்டம்னா 8, வக்கரம்னா கோணல். அவர் உடம்பு வந்து 8 வகையா கோண கோணலா இருக்குமா, அதனால அவருக்கு அஷ்டவக்கிரர்னே பேரு. பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா தோணும். அதனால அவரை வந்து அந்த பெயர் சொல்லி அழைக்க ஆரம்பித்தார்கள். அவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியல எனக்கு. அவர் வந்து ஏன் அஷ்டவக்கிரர் ஆனாரு அப்படின்னா, அவர் வந்து சிசுவாக அவருடைய தாயின் வயிற்றில இருக்கும்போது அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, வேதம் படிச்சிருக்காரு. அந்த வேதம் படிக்கும்போது தவறாக படித்திருக்கிறார். அப்படி தப்பா படிக்கும்போதெல்லாம் அந்த குழந்தை அப்படி இப்படி உடம்பு கொஞ்சம் அப்படி இப்படி நெளிஞ்சிருக்கு. அதை பொறுத்துக்க முடியல அதுக்கு. அப்படி நெளியும் போது அந்த உடம்பு வந்து 8 விதமான கோணல்வாக மாறிவிட்டது. இப்ப கூட என்ன பண்றாங்கன்னாங்க, இந்த சிசு களிமண்ணா வயிற்றுக்குள்ள இருக்குது பாருங்க, அதுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவை புகட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. 3 வயசுல இருந்து கத்து கொடுக்கறதுக்கு இன்னைக்கு என்னென்னமோ பயிற்சிகள்லாம் வந்திருக்குதான். அதெல்லாம் கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ, இப்படியெல்லாம் கூட இருக்குதா அப்படின்னு. அந்த பயிற்சிகள்லாம் அந்த குழந்தைக்கு 3 மாசத்து குழந்தைக்கு கத்துக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களாம், பாடம் சொல்லி கொடுக்கறதுக்குங்க. 3 மாசத்து குழந்தையில இருந்து அது கத்துக்குமா, அதாவது வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கருவுக்கு கத்துக் கொடுக்குறாங்களாம். அது என்ன பண்ணுமா, அவங்க கத்துக் கொடுக்கறதெல்லாம் கத்துக்கிட்டா அப்படி வெளியில வந்தோடனே நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு பெரிய கண்டுபிடிப்பாளர் ஆயிடுமா, வெளியில வந்தோடனே IAS எழுதுற அளவுக்கு பெரிய கலெக்டர் ஆயிடுமா. இவ்வளோ அறிவு இருக்குதான். யாரோட அம்மா அப்பா எல்லாம் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை பிறந்த உடனே கலெக்டர் ஆயிடுமா. இப்படியெல்லாம் எனக்கு சொன்னாங்க, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு தெரியாதுங்க அது எந்த அளவுக்குன்னு. இந்த மாதிரி அந்த களிமண்ணா இருக்கும்போதே புகுத்துவது அப்படிங்கிறது இந்த கதையை பார்த்தா இருக்குமோன்னு கூட தெரியுது, யோசிக்கிறேன் நான். ஆனா அறிவை புகட்ட நிறைய வழிமுறைகள் இருக்கே தவிர மனசை விஸ்தாரப்படுத்துறதுக்கோ அடுத்தவங்களை மதிக்கணுங்கிறதுக்கோ பிற உயிர்களை நேசிக்கணுங்கிறதுக்கோ ஒண்ணும் கிடையாது. வீட்டுக்குள்ள நாயை வளர்ப்பான், தெருநாயை கல்லால் அடிப்பான். நாயின்னா எல்லாம் நாய் தானே, எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்த வேண்டியதானே. வீட்டுக்குள்ள ஒரு பிராணியை வச்சுக்கிட்டா அன்பு, அதுவே தெருவில் பார்த்தா அடிக்கிறது அப்படின்னா எங்க இருந்தது மனிதாபிமானம் வந்தது, உயிர்களிடத்துல அன்பு வந்தது? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி, அதை விட்டுட்டு நம்ம அடுத்ததுக்கு போவோம். இந்த மாதிரி அந்த அஷ்டவக்கிரர் என்ன பண்றாரு, அரசவைக்கு வர்றாரு. Janaka மகாராஜாவோட அரசவையில மந்திரி பிரதானிகள் உட்கார்ந்துருக்காங்க, தளபதிகள் உட்கார்ந்துருக்காங்க, சான்றோர்கள், அறிவுடையோர்கள், இன்னும் யார் யாரோ படித்த பண்டிதர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இந்த அஷ்டவக்கிரர் உள்ள நுழைஞ்ச உடனேயே எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரே சிரிப்பு. அவங்களுக்கு அவரோட தோற்றத்தை பார்த்த உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிரிக்க ஆரம்பிச்ச உடனே அஷ்டவக்கிரர் என்ன பண்ணாரு, Janaka மகாராஜாவை பார்த்து, இந்த பாரு உன்னோட அரண்மனையில உட்காந்துருக்காங்க பாரு இந்த அரசவையில, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோல் வியாபாரிகளையும் மாமிச வியாபாரிகளையும் முதல்ல வெளியேத்து, அப்பதான் நான் உனக்கு ஞானத்தை கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னாரு அவர். உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றாரு இவரு அப்படின்னு. ஜனகருக்கும் புரியல. அப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாரு, இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாரும் யாருன்னு நினைக்கிறீங்க? தோல் வியாபாரியும் சதை வியாபாரிகளும் தான். ஏன்னா என்னோட உருவத்தை பார்த்தும் என்னோட தோலை பார்த்தும் அவங்க எடை போட்டாங்களே தவிர என்னுடைய ஞானத்தையும் என்னுடைய நுண்ணறிவையும் அவர்கள் எடை போடவில்லை. அதனால அவர்கள் அத்தனை பேரும் தசை வியாபாரிகள், தோல் வியாபாரிகள். அவர்கள் வெளியில போனாதான் நான் உனக்கு ஞானத்தை புகட்டுவேன் என்று அஷ்டவக்கிரர் சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று, ஒரு கதை ஒண்ணு வச்சிருக்காங்க. அப்போ இந்த தோற்றத்தை கண்டு ஏமாற்றுவது, தோற்றத்தை கண்டு கிண்டல் பண்றது, தோற்றத்தை வைத்து எல்லாம் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து வருத்தமான ஒரு நிகழ்வு தான் இது. நான் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். குண்டா இருந்தா குண்டுன்னு கூப்பிடுறது, ஏ குண்டா இங்க வா அப்படின்னு சொல்றது, ஒல்லியா இருந்தா ஒல்லி குச்சின்னு, ஒல்லி குச்சி நரசிம்மராவ்னு கூட ஒருத்தர் வந்து நம்ம சினிமாவில் நடிச்சாரு. அவரோட தோற்றத்தை வச்சுக்கிட்டு ஒல்லி குச்சி, குண்டு, அப்புறம் பல்லன், அப்புறம் தலை வந்து ஒரு மாதிரி இருந்தா பரட்டையன், இப்படியெல்லாம் பல்வேறு பெயர்களை வைத்துக்கொண்டு அவர்களினுடைய தோற்றத்தை வைத்துக்கொண்டு கிண்டல் பண்றது, கருப்பேன் அப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நிறைய இந்த நகைச்சுவை சேனல்லாம் பார்த்தோம்னா இந்த தோற்றத்தை வைத்துக்கொண்டு கிண்டல் பண்றது அப்படிங்கிறதையெல்லாம் நிறைய பார்க்குறோங்க. ஆனா அது வெளிப்படையா பார்க்கும்போது ஒரு நகைச்சுவையை தந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களினுடைய உள்ளம் வந்து எவ்வளவு வருந்தும் என்பதை நாம வந்து யோசிக்கணும். அடுத்தவர்களினுடைய துன்பம் அது மனதளவுல, நம்ம உடல் அளவுல வரும்போது ஐயோ ஒரு ரத்தம் ஒழுவுச்சு அப்படின்னா ஐயோ பாவம் அப்படிம்போம், கண்ணுல கண்ணீர் வந்தா ஐயோ பாவம். உள்ளத்தை ஒவ்வொரு நாளும் உடைத்து கொண்டே இருக்கிறோமே நகைச்சுவை என்ற பெயரிலே. அப்ப அது பெரிய பாவம் இல்லையா? அவர்கள் தானாகவே அந்த உருவத்தை எடுத்துக்கொண்டார்களா, இல்ல அது இயற்கையிலேயே அவர்களுக்கு அமைந்ததா? அப்ப இயற்கையாக அமைந்த ஒன்றை கேலி செய்வதற்கு நாம யாருங்க? அதை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் கேலி பண்றதினுடைய மறு வேறொன்றுதான் அழகி போட்டியில் தேர்ந்தெடுப்பது. விளம்பரங்கள்ல பாருங்க, சிவப்பா இருக்கிறவங்க மட்டும்தான் விளம்பரங்கள்ல வருவாங்க, கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் விளம்பரங்கள்ல வரமாட்டாங்க. இதுவே நாம வந்து பழைய அந்த ஆங்கில படங்கள், இந்த குழந்தைகளுக்கான படங்களை பார்த்தா நிறைய வந்து நிறம் வந்து கருப்பா இருக்கிறவங்க, வெள்ளையா இருக்கிறவங்க, பல்வேறு நிறமுள்ள குழந்தைகளை வந்து ஆங்கில அந்த டிராமாவில எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது, குழந்தைகளுக்கான படங்கள்ல பார்க்க முடியுது. ஆனா நம்ம படங்கள்ல பார்த்தீங்கன்னா சவப்பா இருக்கிறவங்க, அழகா இருக்கிறவங்க, அவங்கள தான் நாம வந்து ரொம்ப சிலாகிக்கிறோம், அவங்கள தான் நம்ம ரொம்ப பாராட்டுறோம், அவங்கள தான் நாம விரும்புறோம், அவங்கள நோக்கி தான் நாம போறோம். அப்படி கிடையாது. தோற்றத்துல என்னங்க இருக்கு, உள்ளுக்குள்ளார இல்லையா எல்லாமே இருக்கு. பலாப்பழம் பாருங்க, வெளியில முள்ளு முள்ளா இருக்கு, ஆனா உள்ள போய் பார்த்தா அற்புதமான பலா சுளை கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து தோற்றத்தை பார்க்கணும். இன்னும் கூட சொல்லுவாங்க, அத்திப்பழம் பார்க்க அழகா இருக்கும், புட்டு பார்த்தா அத்தனைக்குள்ளேயும் புழு இருக்கும் அப்படின்னுட்டு. அதனால உருவத்துக்கும் நம்முடைய செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அழகா இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்க இல்லை அப்படிங்கிறது கிடையாதுங்க. நான் சொன்ன அந்த கருத்து அது கிடையாது. அழகா இருந்தாலும் அழகா இல்லைன்னாலும் அவர்களினுடைய உள்ளத்தை பார்க்க நாம் பழகி கொண்டால் யாரு மனசும் புண்படாது. புண்படாம அடுத்தவங்களை புண்படுத்தாம வாழ்வது தாங்க உண்மையான வாழ்க்கை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.